ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஃபுல் ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் நம்ம எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து ப்ளவுஸோட பட்டி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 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 சைடு வந்து கொஞ்சம் உயரமாகவும் ஒரு சைடு கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். அந்த டாட் போட்டிருக்கோம் பார்த்தியா, உயரமாக இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து நம்ம டாட் போட்டிருப்போம். அது எந்த இடத்துலனா ஹூக் மாட்டுவோம் இல்லையா, அதாவது ஃப்ரண்ட் சைடு வரும். இப்போ இது மாதிரி நீங்கள் தைக்கும்போது அதுவும் அதுவும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு தைக்கணும். நம்ம வெட்டி வைக்கும்போது ஒரே மாதிரி வச்சுருப்போம். இப்போது நம்ம ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு வச்சு நம்ம தைக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு இது எவ்வளோ சீக்கிரம்னா ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் தைச்சிடலாம். ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஹாஃப் அன் ஹவரில் தைச்சிடலாம். நான் தைக்கிற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு தான். எதை எதை ஃபஸ்ட்டு செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்து செஞ்சிங்கன்னா சீக்கிரமாகவே ப்ளவுஸ் முடிச்சிடலாம். இப்போது ஒரு அடி அந்த மாதிரி அடிச்சுட்டு கால் கால் இன்ச்சு தான் பார்த்துக்கோங்க, தெரியுதுங்களா? இதே மாதிரி தான் கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு தான் அப்படியே வச்சு நீங்கள் அடிக்க வேண்டியதான். கட்டிங் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு சைஸுக்கும் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கட்டிங் வீடியோ போடுறேன். ஆல்ரெடி நான் ஒரு முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தடுத்து நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தோட கட்டிங் வீடியோஸும் நான் சீக்கிரமே அப்லோட் பண்ணுவேன். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா, ஈஸியாகவே ப பட்டி தைச்சி முடிச்சாச்சு. இப்போது இந்த மாதிரி நம்ம வச்சு பார்த்துட்டு தான் இது பண்ணணும், வச்சுக்கணும். அடுத்து வந்து கை தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பட்டி முடிச்சாச்சு, அடுத்து கை. ஏன் இந்த கோடு நான் போட்டுக்குவேன்னா, டாட் நம்ம அந்த சைடு இந்த சைடு போட்டிருப்போம். கோடு போட்டு அடிக்கிறப்ப தான் அளவு வந்து கொஞ்சம் கூட மாறாமல் வரும். இப்போ அந்த கோட்டுலேயே நம்ம அடிக்கணும். இதே ப்ளவுஸ்லேயும் சேம் அதே மாதிரி தான், அந்த கையிலையும் நம்ம அதே மாதிரி தான். அந்த பட்டியில் அடித்தோம் இல்லையா, வெட்டும்போது ஒரே சைடு வெட்டியிருப்போம், தைக்கும்போது நம்ம திருப்பி தைக்கணும். ஏன்னா ஹாம்கோலு ஃப்ரண்டில் ஹாம்கோல்கிட்ட நம்ம லைட்டாக குடஞ்சி வெட்டியிருப்போம், அதுக்காக தான் சைடு திருப்பி தான் நம்ம வச்சு அடிக்கணும். ஃபஸ்ட்டு தைச்சி பழகும்போது ஒரே சைடு வச்சு பிரித்து அடித்து அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் பழகும்போதே இந்த மாதிரி த தைச்சிக்கிட்டிங்கன்னா ஒன்றும் தெரியாது. இப்போ அமுக்கு தையல் போடுறோம். எப்படி லைனிங் சை லைனிங் மேலே அடிக்கிறோம். நல்லா இப்போ உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இப்போ நம்ம எதில் அடிக்கிறோன்னா லைனிங் மேலே தான் அடிக்கணும், கிளாத் மேலே அடிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம திருப்பி ஒரு தையல் போடுவோம் இல்லையா, அதனால் எப்போதுமே உள்ளே ஒரு சைடு அடிச்சுட்டு மடக்கி அப்படியே அடிக்காதீங்க. அது வந்து ஒரு நீட்டிங் ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷ் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் எப்போதுமே ஒரு அமுக்கு தையல் போட்டு நீங்கள் திருப்பும்போது அவ்வளோ ஒரு நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். நான் அடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அமுக்கு தையல் போடுறோமா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டிஃபாக நீட்டாக இருக்கும்.
அதே மாதிரி தான் இந்த ஸ்லீவும். அடுத்தடுத்து ஸ்டெப்பு தான் நமக்கு சீக்கிரம் தைக்கிறதுக்கு ஸ்டெப்பு தான் நமக்கு வேணும். வீடியோ அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம செஞ்சோன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் நம்ம ஒரு நாளைக்கு தாராளமாக ஒரு அஞ்சு ப்ளவுஸ்க்கு மேலே, அதாவது நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டும் கூட நம்மளால் தைக்க முடியும். அதுக்கு நமக்கு வந்து டக் டக் டக்குன்னு அடுத்தடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக செய்யணும். இப்போ பார்த்தீங்களா, நான் உள்ளங்கை வச்சு தான் அந்த கைக்கிட்ட திருப்புவேன். அப்போ தான் லைனிங்கும் நம்மளோட கிளாத் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து ஒரே மாதிரி இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா இப்போ நீங்கள் அதை வைக்காமே அடிச்சிட்டிங்க, ஓரத்தில் டக் டக்குன்னு அடிச்சிட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் நீங்கள் இப்போ சில பேர் ப்ளவுஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா கை போடும்போதே தெரியும் அந்த லைனிங் வந்து கொஞ்சம் வெளியில் இப்படி பிதுங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி லைனிங் உள்ளே இழுத்து ஒரு மாதிரி அந்த இழுக்கிறது நமக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது தான் இதுவும் அதுவும், அதாவது லைனிங்கும் ப்ளவுஸ் பிட்டும் சரியாக கச்சுன்னு உட்காரும். நான் எதுவுமே ரொம்ப குழப்பம்லாம் தேவையில்லை. என்னோடய வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இந்த அளவு இவ்வளோ இவ்வளோ அந்த மாதிரி குழப்பமே வேண்டாம். ரொம்ப கேஷுவலாக சிம்பிளாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஈஸியாகவே தைக்கிற முறைப்படி தான் நான் எல்லாமே போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். இந்த பாருங்கள், இப்போ காமிச்சிருக்கேன் இல்லையா, நான் சொன்னேன்ல திருப்பி ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு நம்ம இந்த மாதிரி அடிச்சு வச்சுக்கணும். அப்போ தான் சரியாக வரும். இப்போ வந்து முன்னாடி கப்புக்கு கப்புக்கும் சேம் தான். நம்ம வெட்டும்போது ஒரே சைடில் வெட்டியிருப்போம், தைக்கும்போது ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு வச்சு நம்ம தைக்கணும். இது கிராஸ் கிராஸுங்கிறதுனால நம்ம எப்போவுமே ரொம்ப இழுக்கலாம் கூடாது. ஏன்னா இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிராஸ் வந்து ஒரு மாதிரி ஏருக்கு மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து இழுத்து தைக்கக்கூடாது. பொத்தனாப்பில் எப்படி இருக்கோ அப்படியே வச்சு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப ஓட்டி விடாமல் நான் எப்படி அடிச்சிருக்கேங்கிறத நுணுக்கமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன தான் சொல்லி செய்கிறத விட நம்ம பார்க்குறது தான் நம்ம கையை வந்து சீக்கிரம் செய்யும். சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாருங்கள், கண் பார்க்க கை செய்யும்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம என்ன தான் நம்ம செஞ்சாலும் நம்ம ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணும்போது தான் நம்ம அதே மாதிரி செய்வோம். அதனால் சும்மா ஓட்டி இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்ட்டு சும்மா ஓட்டி ஓட்டி பார்க்காம அதில் என்ன செஞ்சுருக்காங்கன்னு நீங்கள் உன்னிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி சீக்கிரமே ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம்.
நீங்கள் வந்து வெட்டும் போதே லைனிங்கும் இப்போ ப்ளவுஸ் கிளாத்தும் ஒரே அளவில் வச்சு வெட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த மாதிரி திருப்பியெல்லாம் போடுறோம் இல்லையா, அப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதாகும், ஒரு இது வராது. நீங்கள் எவ்வளோ வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வரல, நான் இந்த மாதிரி தான் செய்வேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம வந்து கழுத்து திருப்பி, சரி இந்த கழுத்தை நம்ம அடிக்காமல் டிசைனுக்கு திருப்பி எல்லாம் விடுவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் ஆனிச்சுன்னா நம்மளால் வந்து ப்ளவுஸ் வந்து சரியாக தைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் விட்டு விட்டே இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம கட் பண்ணுற மாதிரியே நம்ம தைக்கணும், வெட்டணும், அதுக்கு பிறகு ஸ்டிச் பண்ணணும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்குது எல்லாமே நான் காமிச்சிருக்கேன், எதையுமே ஸ்கிப் பண்ணலை. ஏன்னா நம்ம வந்து அரை மணி நேரத்தில் ப்ளவுஸ் தைக்கலாம், லை எதுவும் லைனிங் ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு நம்ம வீடியோ போட்டுட்டு டக்கு டக்குன்னு நம்ம ஓட்டி விட்டுட்டு ஹாஃப் அன் ஹவரில் காமிச்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கே கோவம் வந்துடும் இல்லையா. அதனால தான் நான் எதையும் ஸ்கிப் பண்ணலை, அப்படி அப்படியே காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து கப் எடுக்க போகிறோம். இதுக்கு தான் ஃபுல் வீடியோ பார்க்கணும். இது மாதிரி நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இப்போது இங்கே ஹூக் அந்த ஹூக்லேருந்து ரெண்டரை எடுத்திருக்கோம். இந்த இடத்துல ரெண்டுக்கும் கொஞ்சம் கம்மியாக. ஏன் அப்படின்னீங்கன்னா இதுதான் மெயின். கப் வந்து கப் சைஸ் பெருசாக இருக்கவங்களுக்கு ரெண்டு எடுங்க, சரிங்களா? அது சரியான ஒரு கப்போட அமைப்பாக இருக்கும். கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்க, கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து கப்பு வந்து சின்னதாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டை விட கொஞ்சம் கம்மியாக ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் இந்த மாதிரி வச்சிங்கன்னா கப்பு வந்து கரெக்டாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் வெயிட்டாக இருக்காங்க, அதாவது கப்பு வந்து பெருசாக வேணும் அப்படின்னா அவங்க என்ன சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு வைங்க, இல்லாட்டி ரெண்டே கால் வைங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. ஆனால் இங்கேருந்து நீங்கள் எடுக்கிற சை அளவு வந்து ரெண்டரை தான் கரெக்டாக இருக்கும். பார்த்துக்கோங்க, நான் எப்படி செஞ்சுருக்கேனோ சேம் அதே மாதிரி தான் நீங்கள் தைக்கணும். அதுக்கப்புறம் இந்த சென்டரில் பிடிக்கிற டாட்டுக்கு அதெல்லாம் நீங்கள் அளவெல்லாம் எடுக்க வேண்டாம். அழகாக ரெண்டு ரெண்டுக்கு சேமாக வைக்க போகிறீங்க. இந்த பாருங்கள், அதே மாதிரி தான் சேமாக வைக்க போகிறீங்க. அங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு மட்டும் சின்னதாக அங்கேருந்து ஓட்டிகிட்டு வந்து முடிக்க போகிறீங்க. இப்போ இதை முடிச்சுட்டு அந்த சென்டர் இருக்குல்ல, ரெண்டு டாட் வச்சோம் இல்லையா, அதுக்கு சென்டரில் வச்சுட்டு அவ்வளவுதான். இல்லை இது உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், தெளிவாக நீங்கள் காட்டுங்க, அளவோடு காட்டுங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக அதையும் உங்களுக்காக ட்ரை பண்ணி வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கப் இருக்குது பார்த்தீங்களா? போதுமே, எதுக்கு இதுக்கு அளவெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டுட்டு நீட்டாகவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான். இப்போது பட்டி நான் சொன்னேன் இல்லையா, நான் தைக்கும்போதே சொன்னேன் இல்லையா, அந்த டாட் போட்டிருக்கோம் பாருங்க, அது வந்து குக்குக்கு. அப்போது இந்த சென்டர் டாட் போட்டிருக்க இடம் குக் சைடு தானே வரும், இந்த இடத்துல தான் நம்ம அடிக்கணும்.
இப்போ நம்ம கை முடிச்சிட்டோம், பட்டி முடிச்சிட்டோம், அடுத்து ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாகவே கப்பும் நம்ம முடிச்சிட்டோம். இந்த எக்ஸஸாக இருக்கே அளவு மாறுமா, அதெல்லாம் மாறாது. நான் தைக்கும்போது பாருங்கள் எதுவுமே ஸ்கிப் பண்ணல, கரெக்டாக தான் காமிச்சிருக்கேன். இப்போது நம்ம கப்பை இந்த சைடு வச்சு அடித்தோமா எல்லாமே ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு தான் வரும். ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நமக்கு முக்கியம். பார்த்துக்கோங்க, இதே மாதிரி தான் அடிக்கணும். அப்படியே பார்த்துட்டு இது வந்து அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு தான், சரிங்களா? ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது இதெல்லாம் அளவு வச்சு தான் கட் பண்ணுவோம். இப்போ மேலே ஒரு அமுக்கு தையல் போட போகிறோம், அவ்வளோதான். அதையும் இதே மாதிரி பாருங்களேன், எவ்வளோ ஈஸியாக நம்மளால் தைக்க முடியும் பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் போர்ஷனில் என்ன வைக்க போகிறோன்னா ஹூக்கு. நம்ம கழுத்து வெட்டியிருப்போம் இல்லையா, அந்த கிளாத் அந்த பீஸு மிச்சம் இருக்குல்ல, அதை வச்சே நம்ம தைச்சிடலாம். இப்போ வந்து இது வந்து ஹூக்கு இல்லை, அந்த வளையம் வைப்போம் இல்லையா, அது அதுக்கு ப்ளவுஸோட உள்பக்கம் எப்படி உள்பக்கம் வச்சு தைக்கிறோம். இப்போது ஹூக்கு அந்த கொக்கி சைடு, இதுக்கு ப்ளவுஸோட மேல் பக்கம் நல்லா பார்த்துக்கோங்க, குழப்பிக்க வேண்டாம். எல்லாமே கால் இன்ச்சு தான். ஒரு குதிரை சைஸ்னால் அந்த ஒரு சைஸ் தான். இப்போ இதில் அமுக்கு தையல் நம்ம போட மாட்டோம், நல்லா பார்த்துக்கோங்க. மூடிட்டு நான் என்ன பண்ணுறேங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், மடக்கு மடக்கிட்டு உள்ளே வைக்க போகிறோம். சிம்பிள். இது ஓட்டிட்டு இப்போ அந்த சைடு வந்து அமுக்கு தையல் போட போகிறோம். மொத்தம் நம்ம மூணு தையல் தான் போடுவோம், சரிங்களா? அந்த மூணும் எப்படி அடிக்கிறோங்கிறத நீங்கள் ஒன்று விடாமல் அப்படியே பாருங்கள். எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது அந்த ச அமி வளையம் சைடு நான் சொன்னேன் இல்லையா, மடக்கி அடித்தோம்ல, அதில் சென்டரில் ஒரு கோடு. இப்போ இந்த அமுக்கு தையல் போட்டோம் இல்லையா, இதை வந்து மடக்கிட்டு ஒரு அடி, அவ்வளோதான். பார்த்துக்கோங்க, தெரியுதுங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃபுன் முன் முன்னாடி போர்ஷன் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம கழுத்தை அடிக்க போகிறோம். ஃபுல் ப்ளவுஸ் முடிச்சுட்டு அடிக்கலையா அப்படின்னா பின்னாடி வந்து நம்ம வந்து அடிச்சுட்டு பெரட்டி தான் விட போகிறோம், சரிங்களா? அதனால் முன்னாடி வந்து நம்ம கழுத்தும் அடித்து முடிச்சு வச்சுக்கிடலாம். கிராஸ் பீஸ் வெட்டிக்க போகிறோம், கிராஸ் தான். கழுத்தை அடி எப்படி கழுத்தை நம்ம ஸ்டிச் பண்ணுறது ஃபுல் ப்ளவுஸுக்குமே அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன், என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள்.
அதாவது ரவுண்ட் கழுத்துக்கு எப்படி நம்ம வந்து கழுத்து அடிக்கிறது அப்படிங்கிறதுக்கான வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி தான் same opposite side opposite side தான் நம்ம வச்சு அடிக்க போகிறோம். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நாலு தையல் போட்டுற மாதிரி அப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று அடிச்சிட்டோம், அடுத்து ஒன்று மடக்கி அடிக்க போகிறோம். கொஞ்சம் கூட பிஷிர் வெளியில் தெரியவே தெரியாது. அதுக்காக தான் இந்த மெத்தடை நம்ம வந்து இது நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? சீக்கிரம் வேலையை முடிக்கணும், இன்னும் சீக்கிரம் வேலையை முடிக்கணும்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா அதை வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்காது. ஏன்னா என்கிட்ட தைக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ப்ளவுஸே பிஞ்சாலும் நீங்கள் போட்ட தையல் மட்டும் பியலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த ஏன்னா இதை நம்ம மடக்கும்போது அங்கிட்டு பிசுறு தெரியும் இல்லையா, அதனால இப்போது அதை ஒரு மடக்கு இந்த இடத்துல டபுள் லாக் மாதிரி போட்டுக்க வேண்டியதான். டபுள் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே ஒரு ஓட்டு. நான் நிறையா டிசைன்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன், எல்லாத்தையுமே பாருங்கள். இப்போ மூணாவது தையல் முடிச்சிருக்கோம். அடுத்து நாலாவது போட போகிறோம். கழுத்துனா நாலு அப்படி அவங்க வச்சுக்கோங்க, கொக்கி இதுங்கன்னா மூணு. டப்பு டப்புன்னு நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்னங்கிறத நம்ம கை வந்து போய்கிட்டே இருக்கணும். டக்கு டக்குன்னு நம்ம வந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ கை முடிச்சிட்டோம், முன் போர்ஷன் முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ணணும், பின் போர்ஷன் மட்டும்தான் நம்ம முடிக்கணும். பாருங்களேன், ஒரு காமன் நேரத்தில் நம்ம செய்கிற வேலைகள் தான் இது. பாருங்கள், இதுக்கு நீங்கள் போட்டு ரொம்பலாம் ரிஸ்க் எடுத்துக்கக்கூடாது. இப்போ முடிஞ்சிருச்சுங்களா? முன் போர்ஷன் நம்ம முடிச்சிட்டோம், அவ்வளோதான். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், எங்கேயுமே பிசிறு தட்டாமல் எவ்வளோ நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து வந்து இப்போ நம்ம தைக்க போகிறது கழுத்து. சரிங்களா? இதுக்கும் அதே மாதிரி தான் நம்ம டாட் போட்டிருப்போம் கட் பண்ணும்போது. இருந்தாலும் ஸ்ட்ரைட் லைன் ஒரு கோடு நீங்கள் போட்டுட்டு தைங்க, அப்போ தான் வந்து அளவு மாறாது, அழகாகவும் இருக்கும். இப்போது நம்ம நான் சொன்ன மாதிரி கழுத்தை வந்து ஒரு அடி அடிச்சுட்டு பெரட்ட போகிறோம். அதனால தான் முன் போர்ஷனில் கழுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை இது வந்து நான் வந்து திருப்பி அமுக்கு தையல் போட்டு நான் திருப்பலை, நான் வந்து அப்படியே வச்சுட்டு தான் அடிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக கூட கழுத்தை நீங்கள் அடிச்சுக்கலாம். இப்போ சென்டரில் இருக்கிறத கட் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த வளைவுகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து தையலில் நம்ம கட் பண்ணிடக்கூடாது, பார்த்து தான் செய்யணும், சரிங்களா? நான் எப்படி செஞ்சுருக்கேன் அதே மாதிரி தையலில் போட்டுறக்கூடாது, அந்த பக்கத்தில் தான் நம்ம அடிக்கணும். இப்போ நான் கையில் சொன்னேன் பாருங்கள், சேம் அதே மாதிரி தான் கிளாத்தில் போடக்கூடாது, லைனிங்கில் தான் போடணும். அதாவது கிளாத்துன்னு நான் எதை சொல்ல வரேன்னா, நம்மளோட ப்ள ப்ளவுஸ் பிட்டு அதில் தண்டக்கூடாது. அப்படியே நல்லா விரிச்சிட்டு அதுலேயே ஒவ்வொரு தையல் போடணும். இது சீக்கிரம் பிரியவும் பிரியாது, சும்மா அடிச்சுட்டு நீங்கள் பெரட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம இது கழுத்து வந்து அந்த மாதிரி கிளாத் வச்சு நல்லா அமுக்கி போட்டு தைக்கலை பார்த்தீங்களா? அப்போ வந்து நீங்கள் இப்போ இப்படி லைட்டாக நம்ம இது பண்ணாலும் மேபி அந்த தைய தையல் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அடிச்சுட்டு பிரி இது பண்ணால் அந்த மாதிரியெல்லாம் ஆகாது. இப்போ மேல் தையல் ஒன்று போட்டுக்கிறோம். போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் எவ்வளோ நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குன்னு. வீடியோ லென்த்து தான் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நம்ம வீடியோ லென்த்தாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்காம போயிடுவோம், டக் டக்குன்னு ஓட்டிகிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி போகும்போது இந்த இப்போ நம்ம சொல்கிற மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் அதில் நமக்கு மிஸ் ஆயிரும் இல்லையா? ஏன்னா நம்ம தான் தைக்கிறோமே அப்படின்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து பார்க்குறதுல தப்பு கிடையாது. பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். யூனிக் தான் கேட்டிருந்தாங்க, யூனிக் தான் நான் இப்போ அதை தைச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து எக்ஸஸாக நம்ம எக்ஸஸாக இருக்குது இல்லையா, அதாவது சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து தையல் போட்டுக்க போகிறோம். நான் என்னோடய மெத்தடில் நீங்கள் தைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன், லைக்ஸ் போடுறாங்க. ஒரு சில பேர் ஷார்ட்ஸில் மட்டும்தான் ரிப்ளை பண்ணியிருக்காங்க, வீடியோவுக்கும் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. பட் நீங்கள் என்னென்ன வீடியோ வேணும்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக எல்லாமே போ வீடியோ எடுத்து போடுவேன். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, அதோட வீடியோ எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லை. நான் வந்து ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணி கேமரா ஸ்டாண்ட் வச்சு தான் நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் போடுவேன். நான் இதுக்கு மேலே கண்டிப்பாக வீடியோ எல்லாமே நான் போடணும் போடணும். ஏன்னா நான் கற்றுக்கிட்டது ஆன்லைன் தான். நான் கற்றுக்கிட்டதை மற்றவங்கக்கிட்ட சொல்கிறதுல எனக்கு ஹாப்பி தான். இப்போது அந்த எக்ஸஸாக இருக்குது பாருங்கள், அதை நறுக்கிட்டு நம்ம வந்து அப்படியே அந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ பாருங்கள் நான் செய்கிற மாதிரி பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அப் அப்படியே திருப்பிட்டு நம்ம அடிக்க வேண்டியது தான். கிட்டத்தட்ட நம்ம ப்ளவுஸ் முடிக்க போகிறோம், எல்லாமே முடிச்சிட்டோம். அடுத்து என்ன, எல்லாத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஏன்னா கழுத்தும் இதில் முடிஞ்சிடுச்சு, எதுவுமே இல்லை. ரெண்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு கை ஜாயின் பண்ணிட்டு சைடில் பிடிச்சா முடிஞ்சு போச்சு ப்ளவுஸ். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நான் ரொம்ப வளவளன்னு பேசுகிறேன்னு தெரியும் தே அப்படின்னு நினைக்கிறேன். பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அப்படி இருந்தாலும் சொல்லுங்கள்.
இப்போது அந்த ஃப்ரண்ட் சைடு பாருங்கள், தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு தையல் போட்டுக்கணும். நான் சொன்ன மாதிரி இப்போ நம்ம ஜாயின் பண்ணுறது ஷோல்டர். இதில் ரெண்டு நல்லாவே போட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு தையல் நல்லா தாராளமாக போட்டால் தான், ஏன்னா ஷோல்டர் இல்லைங்களா, அதனால் பிரிஞ்சிடக்கூடாது இல்லையா, அதனால தான். இப்போ இந்த சைடு திருப்பிக்கணும். எப்போதுமே நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது அந்த ஷோல்டர், அதாவது இந்த கை நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்த ஃபஸ்ட்டு பண்ண வேண்டாம், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது தான் கொஞ்சம் இந்த தள்ளியெல்லாம் தெரியும் பாருங்கள், அந்த மாதிரி எதுவும் தெரியாது. அவ்வளோதான். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத லைட்டாக கட் பண்ணிக்க வேண்டியதுதான். கட் பண்ணிட்டு இப்போ நம்ம ஸ்லீவ் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ வந்து இந்த சைடு வந்து கப் சைடு இருக்குது, சரியா? அப்போ அந்த கப்பு வந்து அந்த வளைவு வந்து கப்புக்கிட்ட தானே வரணும். ம் அவ்வளோதான். உங்களுக்காக தான் நான் எந்த ஒரு எந்த ஒரு இதையுமே நான் ஸ்கிப் பண்ணவே இல்லை, எல்லாத்தையுமே வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஹாஃப் அன் ஹவர் இல்லாட்டி பரவாயில்ல, பட் இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஒன்றே கால் மணி நேரத்தில் நீங்கள் தைக்கலாம். அடுத்தடுத்து நீங்கள் தைக்கும்போது ஆர்டர் படி நீங்கள் தைச்சிக்கிறணும், சரிங்களா? ஏன்னா அப்போ ஆர்டர் பை ஒன் பை ஒன்னாக நம்ம வரும்போது நம்மளால் ப்ளவுஸ் வந்து சீக்கிரமே முடிக்க முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் ரெண்டு ரெண்டு தையல் நம்ம போட்டுக்குவோம். இந்த ஃபஸ்ட்டு தையல் கூட ஈஸியாக போட்டுடலாம். செகண்ட் தையல் நம்ம போடும்போது பார்த்து தைக்கணும். ஏன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ ஃபஸ்ட்டு அடிச்சிருப்போம் இல்லையா, அந்த லைட்டாக அந்த சுருக்கெல்லாம் போயிட்டு அந்த ரெண்டாவது தையலில் விழுந்துச்சுன்னா அது ஒரு இடத்துல சுருக்கும். அப்போ நம்ம அது ஒரு மறுபடியும் அந்த இடத்த மட்டும் பிரிச்சுட்டு அடிக்கணும். ஏன்னா இந்த தப்பு எல்லாருமே செ செஞ்சுருப்பாங்க, நான் கண்டிப்பாக செஞ்சுருக்கேன். அதனால தான் இப்போ அடுத்த ஸ்லீவ் நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அதே மாதிரி தான் இதில் வந்து கப்பு வந்து இந்த சைடு வரும். அந்த பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி போட்டு டாட் ஒன்று போட்டுட்டு சென்டர்லேருந்து நம்ம மார்க் பண்ணிக்க, பாயிண்ட் அப்படியே மார்க் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் இதுவும் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு ஃபஸ்ட்டு ஒன்று போட்டுட்டு அடுத்து இன்னொரு தையல் ஒன்று போட்டுக்கணும். அவ்வளோதான், முடிச்சிட்டோம்.
இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணியாச்சுன்னா அடுத்து சைடு பிடிக்கிறது மட்டும்தான். சில பேருக்கு, அதாவது நிறையா பேருக்கு வந்து சைடு பிடிக்கிறதா வந்து ப்ராப்ளமாகவே இருக்கும். ஐயோ இது டக் டக்குன்னு அடிச்சிருவோம், ஆனால் அதுதானே கொஞ்சம் கூட குறைச்சிருக்கும். அந்த கவலையே வேண்டாம் உங்களுக்கு. கட்டிங்கில் தான் எல்லாமே இருக்குது. நம்ம சரியாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா சரியாக நம்மளால் முடிக்க முடியும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போது இந்த சைடு வச்சுட்டு அளவு ப்ளவுஸ் நம்மக்கிட்ட இருக்கும். இப்போ இதுலேருந்து இதை அளவு எடுத்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. எடுத்துக்கிட்டாச்சா? இப்போ எக்ஸஸாக இருக்குது இல்லையா, அதை கட் பண்ணிடணும். அது வீடியோவில் தெரியலை, ஆனால் எக்ஸஸாக இருக்கிறத இதுக்கு நேராக வச்சு நம்ம கட் பண்ணிவிட்டு பாருங்கள் கரெக்டாக நிற்கும். ஏன்னா இழுத்துறக்கூடாது, ஏன்னா கிராஸ் இல்லையா, அதனால் ரொம்ப இழுத்துறக்கூடாது. இப்போ அதுக்கு நேராக வச்சு அடிக்கணும். எவ்வளோவுக்கு உட்காருது பார்த்தீங்களா? எல்லாமே நம்மளோட கட்டிங்கில் தான் இருக்குது. இங்கேயும் நேராக இருக்கணும், அங்கே பாருங்கள் கை ஹேண்ட் இருக்குது பாருங்கள் ஸ்லீவு, அதுக்கும் நேராக இருக்கும். நம்மளோட கட்டிங்கில் தான் இருக்குது. கரெக்டாக இருக்குங்களா? பார்த்துக்கோங்க. நான் எங்கேயுமே அட்ஜஸ்ட் பண்ணலை, எதையும் ஸ்கிப் பண்ணலை, எதையும் எதுவுமே மறைக்கலை, அப்படியே காமிச்சிருக்கேன். இப்போ எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி விட்டுக்கின்றலாம். சேம் அஸ் இப்போ இந்த இதுலேருந்து அந்த நாட் தச்சோம் இல்லையா, அதுலேருந்து அங்கே நமக்கு பாயிண்ட் போட்டுக்க வேண்டியதான். எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி விட்டுக்கிறணும். பார்த்துக்கோங்க, அதே தான் இங்கே எவ்வளோ கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ முதல்ல ஃப்ரண்டில் வச்சு அடிச்சோமா, இப்போ பேக்கில் வச்சு அடிக்கணும். ம் நான் இனிமேல் நிறையா வீடியோஸ் போடுவேன் கண்டிப்பாக. ஏன்னா நான் டெய்லி எப்படியும் நம்ம ஒரு டிசைனாவது நம்ம மேக் பண்ணுவோம். அதை எடுத்து போட நேரம் இல்லாமல் தான். இனிமேல் கண்டிப்பாக நான் வந்து ஒரு வீடியோ போடணும். அதே மாதிரி தான் பார்த்துக்கோங்க. இதுலேயும் பாருங்கள், எங்கேயுமே ஏற்றம் இறக்கம் எதுவுமே இல்லை. கரெக்டாக நேராக சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். இப்போ வந்து இந்த ரெண்டு ஜென்ரலை இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. பேக் சைடு நம்ம தையல்லேருந்து பிடிச்சிட்டு மடிச்சுட்டு நாலாக பார்த்துக்கோங்க. இது மாதிரி தான் டாட்டு பிடிக்கணும். போட்டிருக்கோமா? பார்த்துக்கோங்க. அவ்வளோதான்.
இப்போது அதுலேருந்து கொஞ்சம் நமக்கே தெரியும். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா அந்த நம்ம அடிக்கிற தையல் இருக்கு இல்லையா, அதுலேருந்து இந்த மிஷினுக்கு இந்த வெள்ளை பார்ட்டு வருது பாருங்கள். ஒரு இதுக்காக நான் சொல்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் வச்சு தைச்சிருங்க. அது வரைக்கும் அது வரைக்கும் நீங்கள் டாட் போட்டால் போதும். இந்த பாருங்கள், மார்க் பண்ணுறோமா, கரெக்டாக தெரியுதா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போது சைடில் எல்லாம் நம்ம அடிக்க வேண்டியதான். அந்த ச சென்ட்ரு டாட் போட்டு அளவு ப்ளவுஸோடு வச்சு பார்க்க வேண்டியதான். கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக சென்ட்ரு அந்த ரொம்ப நம்ம பிடிக்காம கொஞ்சத்தை பிரித்து விட்டுட்டு அடிக்கலாம். கூட இருந்துச்சுன்னா சைடில் எக்ஸ்ட்ரா பிடிச்சிக்கலாம், அவ்வளோதான். இப்போ இது பிசுறு வெளியில் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி, ஏன்னா என்கிட்ட ஓவர்லாக் கிடையாது, இந்த மாதிரி ச சில்க் காட்டன்லாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் நான் அமுக்கி தச்சு விடுவேன். அதுவே போதும். ஏன்னா சில்க் காட்டன் வந்து நேரில் தான் ரொம்ப பிசுறு வெளியில் வரும் தெரியுமா? நேராக நம்ம கட் பண்ணும்போது தான் பிசுறு நிறையா வரும். இந்த மாதிரி ஹேண்டு சிலி இந்த ஷோல்டர்ட்டெல்லாம் வெளியில் வராது. இப்போ நான் அடிச்சுட்டு காட்டுறேன் பார்த்தீங்களா, நீட்டாகவே இருக்கும். ஏன்னா ஓவர்லாக்கு என்கிட்ட கிடையாது, இப்போதைக்கு போடுற வசதியும் இல்லை. அதனால் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். சைடில் இந்த மாதிரி தான் அமுக்கிட்டு போட வேண்டியது தான். அதே மாதிரி தான் அந்த சைடு எப்படி அடித்தோமோ சேம் அதே மாதிரி இந்த சைடும் நீங்கள் அடிக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸ்லேயே வந்து இது வந்து சாரியோடு இல்லை, அவங்க தனியாகவே வாங்கி கொடுத்து கழுத்துக்கு மட்டும் ஸ்டோன் வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வீடியோவும் இதில் நான் உங்களுக்கு சேர்த்தே காட்டுறேன், சரிங்களா? ஏன்னா ஒரு மொத்தமாக இருந்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அதோட தனி வீடியோவும் நான் வ வச்சுருக்கேன். அது வந்து இது ஃபுல்லாக பார்த்து அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, அதையுமே நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இது நான் கையில் எம்மிங் பண்ணல, மிஷின்லேயே தான் பார்த்து தான் அடிக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு குதிரை ஒரு குதிரை மட்டும் உள்ளதும் கிடையாது, ரெண்டுமே இருக்குது. ஆனால் நான் மிஷினில் தான் அடிக்கிறேன். நல்லா உன்னிச்சு பார்த்துக்கோங்க, மெதுவாக தான் அடிக்கணும். ஏன்னா ஊசி உடஞ்சிரும் இல்லையா? நல்லா பார்த்துக்கோங்க, நான் எவ்வளோ ஸ்லோவாக அடிக்கிறேன் பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம கையில் எம்மிங் பண்ணால் அது வந்து சரியாக இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. ஒட்டி கொடுத்தாலும் அது பிஞ்சிடுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா அது எதுவுமே ஆகாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி நீங்கள் அடிச்சிடுங்க. ஒரு ஆரி போட்ட மாதிரி அப்படியே ஸ்ட்ராங்காக இருந்துக்கும் இல்லையா? அதுக்காக தான். எவ்வளோ நீட்டான ஒரு ஃபினிஷிங் கொடுத்தோம் பார்த்தீங்களா? நம்ம நம்ம நம்மளோட ஸ்கில்ஸில் தான் எல்லாமே இருக்குது, சரிங்களா?
அவ்வளோதான். என்னோடய இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஸ்டிச்சிங் கற்றுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இனி இனி இருக்கிற வீடியோஸ் கண்டிப்பாக நான் வந்து தெளிவாக நான் எடுத்து போடுறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு நான் வந்து க கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். இது தைக்கிற வரைக்கும் எனக்கு இந்த எந்த ஊசியுமே, அதாவது இந்த இந்த ஒரு இதுக்கு ஊசி எதுவும் உடையலை, பார்த்துக்கோங்க. ஸ்லீவுக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க, ஹேண்டுக்கு மட் கழுத்துக்கு மட்டும்தான் கேட்டாங்க. ஏன் இது நம்ம இந்த சைடு ஷோல்டர்லேருந்து மட்டும் ஆரம்பித்தோன்னா அந்த சைடு நமக்கு சாரீக்கு இது வந்துடும் இல்லையா, அதனால் அந்த சைடு நம்ம எப்போவுமே வைக்க மாட்டோம்ல, அதான் முந்தானை வந்துடுமா, அதனால் நம்ம இந்த பேக் சைட்லேருந்து ஷோல்டர்கிட்டேருந்து தான் நம்ம ஸ்டோன் வைக்கிறோம். நல்லா அந்த ஊசி வந்து குத்தும்போது நம்ம ப நல்லா பார்த்துக்கணும். ஸ்டோனில் எப்போதுமே தண்டிடக்கூடாது. ஸ்டோனில் தண்டுச்சுன்னா ஊசி உடஞ்சிரும். ஊசி உடையிறத விட நம்மளையும் கையையும் உள்ளே இழுத்து விட்டுரும், குத்திரும். அதனால் பார்த்து செய்யணும், சரிங்களா? அவ்வளோதான், நம்ம இந்த ப்ளவுஸே முடிச்சாச்சு. எவ்வளோ நேரம் ஆச்சு பார்த்தீங்களா? ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆனிச்சா? அவ்வளோதான். நம்ம செய்கிறதுல தான் இருக்குது. சட்டு சட்டுன்னு நம்ம செஞ்சுட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு செய்யும்போது ரெண்டு மணி நேரம் ஆனாலும் ஒன்றும் இல்லை, பழக பழக தான் எல்லாமே நமக்கு வரும். சரி சரிங்களா? பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது பாருங்கள், நீட்டான ஒரு ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?